வணக்கம் அன்பான நேயர்களே, கன்னி ராசிக்குரிய ஆடி மாத ராசி பலன். அமைதியின் வழியில் பலருக்கும் நல்வழி கூறும் கன்னி ராசி நேயர்களே, ஆடி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு விரையாதிபதி சூரியனும் தனாதிபதி சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். எனவே தனவரவு தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். அதே நேரம் விரயங்களும் அதிகரிக்கும். இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் இணைந்து செயல்படும் இந்த மாதத்தில் நன்மைகள் அதிகம் நடைபெறும். குரு செவ்வாய் சேர்க்கை. மாத தொடக்கத்திலேயே குருவும் செவ்வாயும் இணைந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றனர். குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிவது நன்மைதான். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். தங்குதடை தானாக விலகும். ஒரு சிலருக்கு கட்டிய வீட்டை பழுது பார்க்கும் யோகம் உண்டு. திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர்கள். திடீர் தனவரவு வந்து சேரும். தெய்வ திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் வாய்ப்பு கிடைக்கும். புதன் வக்ரம். கடகராசியில் சஞ்சரிக்கும் புதன் ஆடி ஐந்தாம் தேதி வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசிநாதன் புதன் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. உள்ளத்தில் உற்சாகமும் அமைதியும் குறையும். சில காரியங்கள் முடிவடைவது போல் தோன்றினாலும் கடைசி நேரத்தில் கை நழுவி போக வாய்ப்பு அதிகம். தொழிலில் பங்குதாரர்களால் தொல்லைகள் ஏற்படும். கடமையில் தொய்வும் பணப்புழக்கத்தில் தடுமாற்றமும் வரலாம். எதையும் யோசித்து செய்ய வேண்டிய நேரம் இது. சனியின் வக்ர நிலை. கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். ஆறுக்கு அதிபதியான அவர் வக்ரம் பெறுவது நன்மைதான். கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப திட்டமிடாது செய்யும் சில காரியங்களும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். திடீர் உத்தியோக வாய்ப்பு வந்து மகிழ்ச்சியை வழங்கும். அதே நேரத்தில் பஞ்சமாதிபதியாகவும் சனி விளங்குவதால் பிள்ளைகள் வழியில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகள் முடிவடையாமல் தாமதப்படலாம். இதுபோன்ற நேரத்தில் சனி வழிபாடு அவசியம். எனவே யோக பலம் பெற்ற நாளில் சனிக்குரிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். சிம்மம் சுக்கிரன். ஆடி பதினாறாம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். குடும்ப சுமை கூடும். கடுமையாக முயற்சித்தும் சில காரியங்கள் கைகூடாமல் போகலாம். எதையும் நினைத்த மாத்திரத்தில் செய்ய இயலாது. திசாதிபுத்தி பலமிழந்தவர்களுக்கு பணத்தட்டுப்பாடு உருவாகலாம்.
ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த காலத்தில் அனுபவஸ்தர்களின் ஆலோசனை தக்க சமயத்தில் கை கொடுக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு ஆதாயம் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வாசல் தேடி வரும். மாணவ மாணவிகளுக்கு கனவு நனவாகும். பெண்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் எளிதில் கிடைக்கும். வாழ்க்கை தேவை பூர்த்தியாகும். இந்த மாதம் முழுவதும் ஆனைமுக பெருமானை வழிபட்டு வந்தால் இனிய பலன்கள் கிடைக்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஜூலை பத்தொன்பது, இருபது, முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் ஒன்று, நான்கு, ஐந்து, பதினொன்று, பனிரெண்டு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் கரும்பச்சை.